நன்றி. ஆமீன். சரியா டொரண்டோ நேரம் எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். ஆமீன். நாங்கள் கருத்தாவும் சுருக்கமாகவும் ஜெபித்தால் நிச்சயமாக அநேக ஜெபங்கள் ஜெபிக்கலாம். ஏன்னு சொன்னால் காலங்கள் அப்படியா இருக்கிறது. கர்த்தருக்கு நாங்கள் ஒத்தாசை செய்வோம். கர்த்தரிடத்துல நாங்கள் எங்களுடைய ஸ்தோத்திரத்தை விண்ணப்பத்தை தெரியப்படுத்துவோம். அவர் காண்கிற தேவனாயிருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய பாரங்களை அவரிடத்தில் வைக்கும் போது அவர் எங்களை விடுதலையாக்கி வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வந்து நடத்தும். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். நாங்கள் அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்தோடு கடந்து செல்ல போறோம். இந்த நாளும் வார்த்தையின் வெளிச்சத்தோடு உங்கள் சகோதரி இணைகின்றேன். சரியாக தொடர்ந்து நேரம் எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்கூட கடந்து செல்வோம். இந்த நாளும் வார்த்தையின் வெளிச்சத்துக்காக நான் எந்த வாய்தவனை சோசரிக்கிறேன். கர்த்தர் என்னோடு பேசின வார்த்தை உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கின்றேன். இந்த நாளும் தேவன் பாராட்டின கிருபைக்காக நான் நன்றி செலுத்தி செபித்து துதித்து வார்த்தையின் வெளிச்சத்துக்கு நான் கடந்து செல்வோம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல அருமையான தயவுக்காக, நீ பாராட்டின இந்த கிருபை நேரத்துக்காக, அனுமதித்த எல்லா சூழ்நிலைக்காக கோடி கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் கண்ட விதம் பெரிது, நடத்துவதும் பெரிது பெரிது தகப்பன். நீர் பெரியவராயிருக்கிற எனக்குள்ளே, அதற்காக நன்றி செலுத்த இந்த வேளையிலும் கர்த்தாவே, இந்த சங்கம வானொலிக்காக நன்றி செலுத்துற இந்த ஊழியத்தை மட்டுமா நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. ஊழியத்தை தொடர்ந்து ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. ஊழியத்தை செய்கிற ஊழியத்தை ஸ்தாபனான லெஸ்லி பிரதருக்காக, அவருடைய குடும்பங்கள் ஊழியங்களுக்காக நன்றி செலுத்தி உங்களுடைய கரத்தை ஒப்புவித்து செபிக்கிற ஆண்டவர். எல்லா நேர்களையும் ஊழியர்களையும் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. அப்பா, இந்த வேளை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கணும் ஒரு அன்பு நேர்களுக்காய் செபிக்கிற, மறு ஒளியப்ப கேட்கப்படுற நேர்களுக்காய் செபிக்கிற அவளை ஆசீர்வதிங்க. இருக்கிற இடத்துல உங்களுடைய பிரசன்னத்தை, உங்களுடைய தொடுகை, உங்களுடைய வல்லமை கடந்து செல்லட்டும் வார்த்தையா. அவர் உள்ளத்தை உள்ளம் திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர் நீங்க ஆண்டவரே. நீங்களே ஆசீர்வதித்து உமக்கென்று பயன்படுத்துங்கப்பா, உருவாக்குங்கப்பா, உம்முடைய பாத்திரங்களை விளங்க பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் புகழ் செபிக்கிறேன். அடியாளையும் இடத்திற்கரத்துல தருகிறேன் அப்பா. என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா. நீர் எவ்வளவேனும் பெருகணும், நான் சிறுகணும். கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தை செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நாமன்றே மகிமைப்படுவதாக. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கனவுகள் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கனவுகள் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை.
நண்பர்கள் மாறலாம், சொந்தங்கள் மாறலாம், நம்பினோர் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். நண்பர்கள் மாறலாம், சொந்தங்கள் மாறலாம், நம்பினோர் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர், நீரோ மாறாதவர். உம் ஆண்டுகள் முடிவதில்லை. சட்டங்கள் மாறலாம், திட்டங்கள் மாறலாம், உலகமே மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். சட்டங்கள் மாறலாம், திட்டங்கள் மாறலாம், உலகமே மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர், நீரோ மாறாதவர். உம் ஆண்டுகள் முடிவதில்லை, நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. ஆமென். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், இருக்கிறவரா இருக்கிறவர். ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. ஆமென். என்னோடு பேசின வார்த்தை இப்படியாக நாங்கள் தலைப்பிட்டோம். இந்த வார்த்தையானது இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே. இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே. இந்த வார்த்தை அப்படியே வார்த்தையிலே இருக்கிறது. யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்கிறது. யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்கிறது. இம்மட்டும் வா, வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லுற போது நீ எங்கே இருந்தாய் என்று சொல்லி அந்த கேள்வியாக அந்த வார்த்தை அமைகிறது. அப்ப இம்மட்டும் வா, மிஞ்சி வராது. அப்ப இம்மட்டும் வா என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் சில காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார். இம்மட்டும் வா. யோபுக்கு சாத்தானுக்கு சொல்ற யோபு யோபுவை கர்த்தர் சோதிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கிறார். அவனுடைய ஜீவனை மட்டும் தொடாது, நீ மிச்சம் எல்லாத்தையும் தொடு. இந்த அனுமதி. அப்ப இம்மட்டும் வா, மிஞ்சி வராதேண்டா. அங்க அந்த அந்த அவர் குறிச்ச ஒரு எல்லைக்கு மிஞ்சி எதுவுமே யாருமே வர முடியாது என்று சொன்னா அவரு, அதாவது எங்களை தொடுகிற அவருடைய கண்மணியை தொடுகிற அந்த வார்த்தை சொல்லு. அப்போ அவர் ஒரு எல்லையை போட்டு அந்த எல்லைக்குள்ளே என்ன செய்கிறார்? சில காரியங்களை அனுமதித்து எங்களை உருவாக்கி உடைத்து பண்படுத்தி பயன்படுத்தி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைப்படுத்தும்படியாக அவர் அனுமதிக்கிறார். அப்ப இந்த அனுமதிக்கிற அந்த சூழ்நிலை நாங்கள் எப்படியாக ஜீவிக்கின்றோம். அதுதான் சொல்லுவார்களே, ஒரு பொன் ஒரு ஒரு பொன் வெள்ளியும் ஒரு புடமிடப்பட்டு உருக்கிடப்பட்டு அந்த அதாவது அந்த புடமிடப்படுகிற தட்டான பொண்ணோ அந்த தட்டான் என்று சொல்லுவார்கள் இல்லையா, பொண்ணை செய்கிறவர். அந்த தட்டானால் அந்த பொண்ணு புடமிடப்படும் பொழுது அந்த உருக்கிடப்படுது, அதனுடைய வேண்டாத பகுதியை களிம்புகள் எல்லாம் நீக்கப்பட்டு அப்போ அது சுத்திகரிக்கப்பட்டு அது ஒருவேளை தோடாகவோ இல்லை வளையல்களாகவோ இல்லை மோதிரங்களாகவோ இல்லை ஒவ்வொரு வடிவங்கள் எடுத்து கடைகளை மின்னுகிறது மினுங்குகிறது. அதை பார்ப்பவர்கள் அதை பறித்து கொண்டு விலையை பெற்றுக்கொண்டு அங்கே போகிறார்கள். அப்போ ஒரு சாதாரண ஒரு பொண்ணுக்கும் வெள்ளிக்கும் இவ்வளவு ஒரு புடமிட இருக்கும் என்றுதான் நம்முடைய விசுவாசம், அதாவது நித்திய ஜீவனை தந்த வார்த்தை, அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற அந்த நித்திய ராஜ்யத்தில நாங்கள் ஒரு அங்கத்துவமாக வகிக்கக்கூடிய அந்த பரலோக ராஜ்யத்தின் பெருமா பெருமதி எத்தகையது என்பதை, அந்த பெருமதியை நாங்கள் எப்படி பெருமதியா பார்க்கின்றோம், அது வெளியேற பெற்றது என்பதை பார்க்கின்றோமா, இல்லை அதை அற்பமா அசட்டை பண்ணி நிற்கின்றோமா, இல்ல மனுஷ மாமிச பலவீனத்தில் நாங்கள் விழுந்து விடுகிறோமா என்று சொல்லி எங்களை அப்பா ஒருவேளை அப்படிப்பட்ட எல்லைகளுக்கு உட்படுத்துகிறார். அதுதான் யோபுடைய மனுஷ சொல்லுவா, நீ இன்னுமா நீ என்ன செய்றீர், தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறார். ஏன் அவ்வளவுத்துக்கு புடமிடுதல், அவ்வளவுத்துக்கு அவர் எல்லாவற்றையும் சொத்தை இழந்து சுகத்தை இழந்து, அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் ஒரு தனிமைப்படுத்தப்படுற சூழ்நிலையில அங்கே தள்ளாடி போய் நிற்கிற பொழுதுதான் அதை தாங்க முடியாத சகிக்க முடியாத அந்த மனைவிதான் சொல்லுகிறார், அப்பா நீ இன்னும் உம்முடைய உத்தமத்தில உறுதியாய் நிற்பீரோ, தேவனை தூசித்து ஜீவனை விடும். அதற்கு அவர் சொல்ற, நீ பைத்தியக்காரி போல பேசுற, தேவனால என்ன செய்யற, நாங்கள் என்ன செய்ய நன்மையை பெற்று நாங்கள் தீமையை பெற வேண்டாம். பாத்தீங்களா? அப்ப அவருக்கு அவருக்கு யோபுக்கு விளங்கிட்டது, அப்பா இதை அனுமதித்து அனுமதிச்ச இந்த எல்லை இதுக்கு மிஞ்சி வராது, இவ்வளவுதான். அப்ப பாருங்க, ஒரு எல்லையை போட்டிருக்காங்க. எல்லை எப்படிப்பட்ட எல்லை? இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நான் சொல்ல அப்போ ஒரு எல்லையை குறித்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த எல்லைக்குள்ளே சில காரியங்களை அனுமதிக்கிறார். ஏன்னு சொன்னார், தன் பிள்ளை பொன்னாக விளங்கி. அதான் யோபு சொல்றார், நான் சோதித்த பின் பொன்னாக விளங்கு, நான் போகும் வழியை அவர் அறிவு, நான் போகும் வழி அவர் அறிவார். அப்ப போகிற வழி அவருக்கு தெரியும் அப்பாவுக்கு. அப்ப போடும் அப்பா என்ன செய்யற, அதுக்கு ஒரு எல்லையை போட்டு அவர் இது இம்மட்டும் வா, மிஞ்சி வரா, இம்மட்டும் தான் நீ வர முடியும், இம்மட்டும் தான் நீ என்ற பிள்ளையை நீ தொட முடியும், இம்மட்டும் தான் உன்னுடைய திட்டம் உனக்கு தீட்ட முடியும், இதுக்கு மிஞ்சி உன்னால எதுவுமே செய்ய முடியாது. எதிராளியான சத்துரு அப்பா சொல்ற, இதுக்கு மிஞ்சி நீ திட்டம். ராமன சொல்ற, ராமனோட தூக்கு மரத்தை அந்த ராவை ரெடி பண்ணி போட்டு மொர்தெகாயை தூக்கி விட தூக்கி விடலாம் என்று சொல்லி நாளை மறுதினம் காலை அவனுக்கு ஒரு விடியற் காலை விடுகிறது. அந்த நேரத்தை அவன் எண்ணி பார்த்து ஓடி வந்திருக்கலாம் அங்கே ராஜ சமூகத்தில. ஆனா ராஜ சமூகத்துக்கு வந்த உடனே அங்கே அங்கே அன்று இரவே கர்த்தர் என்ன செய்துட்டார், நீ மிஞ்சி வராதே ஆமானே, நீ மிஞ்சி வராது, நான் போட்ட திட்டத்துக்கு நீ மிஞ்சி வராதே, நீ மட்டும்தான் நீ வரலாம். ஒரு தூக்கு மரத்தை நீ போட்டு செய்து வச்சுட்டு தான் நீ வரலாம், இல்ல அதுல தூங்க போறது நீ என்பதை மறந்து விடாதே ஆமானே, இல்லையா? அப்ப பாருங்க, அந்த ஒரு எல்லையை போட்டு காவல்ல வச்சு அங்க மொர்தெகாய காவல் காக்கிறனா வச்சு அங்க பராமரிச்சாலும் அவருடைய உண்மை, நீதி, நேர்மை அங்கே ராஜாவுக்கு கனப்படுத்துற விதங்களை கண்ணோக்கி பார்த்தார். தன் பிள்ளை எப்போ உயர்த்தோணும்ன்றதை நினைச்ச ஆமான் போட்ட திட்டங்களுக்கெல்லாம் இம்மட்டும் வா ஆமானே, இதுக்கு மிஞ்சி வராது, நான் உன் மூலமாக உன் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி எங்கள் தலைகளை உயர்த்துற எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுற தகப்பன். அப்ப இதுக்கு மிஞ்சி வா. நாங்கள் இதுக்கு ஆதாரப்பூர்வமாக எடுத்துக்கொண்ட வாக்கியமானது அங்கே நாங்கள் தானியேலின் புஸ்தகத்தில முதலாம் அதிகாரத்தை நாங்கள் தத்துவமாய் இருந்தா நிச்சயமாக என்னோடு பேசின வார்த்தை எங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். தானியேல் புஸ்தகம் அங்கே தானியேலை பார்த்தீங்கன்னா நாடு கடத்தப்படுகிறார் இல்லையா? அதாவது பாபிலோன் ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வர்றார். நேபுகாத்நேச்சர் இப்படிப்பட்ட தன்மையை அவர் வெளிப்படுத்துறாருன்னு சொல்ல, ஒரு பாபிலோன் ராஜ்யத்துக்கு ஒரு அடிமைப்படுத்துறதுக்கு ஒரு மனுஷன் அங்க கொண்டு வர்றதுக்கு அவர் இவ்வளவு காரியங்கள் செய்யறார் அவர்கள். ஆனால் இவர்களுக்குள்ள ஏற்கனவே அந்த திறமைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட திறமைகள் இருக்கிறது பாத்தீங்கன்னா தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோத்துக்குள்ள அவர்கள் யாரும் நான் பாருங்க, அவர்கள் அழ அழகாயிருக்கிறார்கள், கல்விமான்களாயிருக்கிறார்கள். அடுத்தது பாருங்க, சகல ஞானத்திலும் தேறினவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், கல்வி நிபுணர், ராஜாவின் அரண்மனையை சேவிக்க திறமை உள்ளவர்களும் ஆகி சில வாலிபரை கொல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கே அந்த வாலிபர்களை கடத்தி கொண்டு வருகிறார்கள். இப்ப கடத்தி கொண்டு வந்து ஒரு பாபிலோன் ராஜ்யத்தை ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும். தன்னுடைய பாபிலோன் ராஜ்யத்தை கட்ட வேண்டும், தன்னுடைய ராஜ்யத்தின் சட்டத்துக்கு அவர்களை செயல்படுத்த வேண்டும், தன்னுடைய மொழி வளர வேண்டும், தன் கொண்ட கொள்கை நிலைநாட்ட வேண்டும், தான் போட்ட திட்டம் சட்டமாக வேண்டும், தான் போ பார்க்கிற பார்வை அவர்களுக்குள்ள விளங்க வேண்டும் என்றெல்லாம் இந்த ராஜா, இந்த நேபுகாத்நேச்சர் நினைத்து இந்த வாலிபர்களை உட்படுத்த நினைச்சார், உட்படுத்த நினைச்சார். ஆனா அப்ப சொல்ற நேபுகாத்நேச்சரே, நீ இதுக்கு மிஞ்சி வராது, உனக்கு ஒரு எல்லை போட்டிருக்கிறேன், என்ற பிள்ளைக்கு நான் ஒரு எல்லை போட்டிருக்கிறேன், நான் எப்படி நடத்த போறேன்றது நீ பார்க்க போற, உனக்கு எல்லை இவ்வளவுதான், மிஞ்சி வராது, உன் பெருமை நிலை, உன்னுடைய உண்மைத்தன்மை நிலை இவ்வளவுதான், உனக்கு இவ்வளவுதான் இல்லை போட்டுறேன். அங்கே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ராஜா சொல்றாரு, எப்படி ராஜா தான் உண்ணும் போஜனத்தால அவர்கள் போஷிக்கப்படும், நான் குடிக்கும் திராட்சரசத்துல அவர் தினம் குடிக்கவும், நான் அந்த பாபிலோனுடைய மொழி வளரும்படியாக அந்த மொழி அவர்களுக்கு போதிக்க வேண்டும்.
அடுத்தது என்ன செய்கிறார்? பேரை மாற்றுகிறார். எப்படி பேர் மாற்றுகிறார்? அங்கே தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் உங்களுக்காக ஏழாம் வசனத்தை வாசிக்கின்றேன். அந்த பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தெஷாத்தார் என்றும், பாருங்க பேர் மாற்றம், அன்னி அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மிஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் மறு பேரிட்டான். பாருங்க, பேரையே மாற்றுகிறார். பேரை மாற்றி மொழியை மாற்றி தன் சட்ட திட்டங்களை அவர்களுக்கு புகுத்தி உங்களை பாபிலோனியராயே பார்க்கணும் என்று நினைத்த இந்த நேபுகாத்நேச்சருடைய திட்டம் எப்படி போகுதுன்னு பாருங்க. இஞ்சி வராது, இம்மட்டும்தான் நீ வர. ஒரு உள்ளத்தில் இருக்கிற துதி, தேவனோடு கொள்ற அந்த உறவை, தேவனோடு இணைகிற அந்த நேரத்தை நீ மிஞ்சி வரக்கூடாது. நீ இதுக்கு மிஞ்சி அந்த அந்த எல்லைக்குள்ள நீ வர முடியாது. அதை நீ தொடவும் முடியாது, அதை செயல்படுத்தவும் உன்னால முடியாது என்ற நீ உண்மை தெய்வத்தை அறியவே இல்லை. நேபுகாத்நேச்சரே, இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ராஜ்யத்தை கட்ட, ஒரு அழிந்து போற ராஜ்யத்தை கட்ட இந்த ராஜா எடுக்கிற முயற்சிகளை பாத்தீங்களா? எடுத்த நடவடிக்கைகளை பாத்தீங்களா? பார்வையை பாத்தீங்களா? செயல்படுத்துற விதத்தை பாத்தீங்களா? செய்ய வழியத்தான் பாத்தீங்களா? இந்த புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல இப்படியாக போடப்படுது பாத்தீங்களா? அழிந்து ஒரு ராஜ்யத்தை, அழியாத ராஜ்யத்தை தர நித்திய ஜீவனை தருவேன் அவருடைய வாக்குத்தத்தம். அந்த நித்திய ஜீவனை அங்க சுதந்திரிக்க, அவருடைய அழியாத ராஜ்யம், அந்த பரலோக ராஜ்யத்தை நானும் நீங்கள் சுதந்திரிக்க நம்முடைய தகப்பன் நம்மிடத்துல என்னத்தை எதிர்பார்க்கிற, என்னத்தை எதிர்பார்க்கிற? உன்னிடத்துல அன்பு கூறு, புறத்துல அன்பு கூறு, உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, உன் முழு பலத்தோடு நீ யாரு நேசி, என்ன பார், என்ன அன்பு கூறு, அன்பத்தானே பார்க்க சொல்ற, அன்பத்தானே காட்ட சொல்ற, என் வார்த்தையின்படி உன் வீட்டை கட்டத்தானே சொல்ற. அதுதான் நிலைச்சு நிற்கும். பெருவெள்ளம் வந்து பெருமழை சொரிந்து அது இந்த வீடு நிலைச்சிருக்குது, நிலைச்சிருக்கு. நீ மண்ணினால் கட்ட இடிஞ்சல போவாய் மகனே, மகனே. இடிக்கிற வீட்டை உனக்கு கட்டித்தர நான் தயாரா இல்லை. அழிஞ்சு போற வீட்டை கட்ட உன்னை நான் அழைக்கல. என்ற வார்த்தை படி, என் வார்த்தை கீழ்ப்படிச்சு, என் வார்த்தை உண்மை சத்தியத்தை அறிவிற சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு வசனமே சத்தியம். யோவான் பதினேழு பதினேழு சொல் வசனமே சத்தியம். அதுதான் நித்தியம். அந்த நித்திய ராஜ்யத்தை கட்ட நித்திய வசனத்துல நடக்கத்தான் அவர் அழைக்கிறார். ஒரு ராஜா எண்ணின திட்டங்கள் எப்படி மாறுகிறது பாருங்க. தான் சாப்பிட்ட உணவை சாப்பிடு, நீ குடிச்ச பானத்தை நானும் குடிக்கணும்னு நினைக்கிறார் பாருங்க. இப்படிப்பட்ட ராஜ்யம் அந்த உணர்வால், அந்த செய்கையால, அந்த அவர் திட்டின திட்டம் தான் நிலைச்சிருந்ததா? அழிந்தே போச்சே, அழிந்தே போச்சே.
மிஞ்சி வராத நேபுகாத்நேச்சரே, மிஞ்சி வராத, மட்டும்தான் வா. இந்த பிள்ளைகளை நீ கடத்தி கொண்டு வந்தது உண்மைதான். நீ கடத்தி வச்சிருக்கிறது உன் பழக்கத்தை, உன்னுடைய திட்டங்களை திட்டத்துக்கு நீ செயல்படுத்துறதுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் அழிஞ்சு போற ராஜ்யத்துக்காக, அழியாத ராஜ்யத்துக்காக நான் அழைச்சிருக்கேன். இன்றைக்கு இப்போ ஞானஸ்தானம் எடுத்துட்டு பேரை மாத்துங்கண்டா, அநேகருக்கு பேர் மாற்றம் விருப்பம் இல்லை. ஏன் சொல்லுங்க, தங்களுடைய சொந்த பேர், தங்களுடைய அப்பா வச்ச பேர், தங்களுடைய அம்மா எனக்கு பிரியமா வச்ச பேர் இல்லையா, அந்த பேரே நான். ஆனா இஞ்சி பாருங்க, இந்த நேபுகாத்நேச்சர் கட்டத்தை கொண்டு போய் இவருக்கு இன்ன பேரவை, இவருக்கு இன்ன பேரவை, இவருக்கு இன்ன பேர், பேரே மாத்துறா, பழக்கத்தை மாத்துறா, மொழிய மாத்துறா, கலாச்சாரத்தையே மாத்துறா. எதை மாத்தினாலும் தானியேலுக்குள்ள அந்த உண்மையான தேவனை நோக்கி பார்த்த அந்த உணர்வை அவரால் மாற்ற முடியும். மிஞ்சி வராது மட்டும்தான் நேபுகாத்நேச்சரே நீ வரலாம். இந்த வெளிப்புறமான திட்டங்களும் வெளிப்புற சட்டங்களையும் தான் நீ கொண்டு வரலாமே தவிர உள்ளார்ந்து எழுகிற உணர்வோடு கலந்த அந்த உண்மை உறவை உன்னால மாற்ற முடியாது. நீ மிஞ்சி வராது. கடலுக்குறையிலேயே போட்டார் அடியே, நீ மிஞ்சி வராது. காற்றுக்குறையிலேயே போட்டார், நீ இந்த பக்கம் தான் வீசு, நீ இந்த பக்கம் வீச முடியாது. ஏண்டா காற்றடையும் கடலையும் அதட்டின சர்வ வல்லவர்தான் நம்முடைய தகப்பன். அமைதியாக இறையாது என்று சொன்னவர்தான் நம்முடைய தகப்பன். எப்பத்தான்னு சொல்லி செவிய திறந்தவர் தான் நம்முடைய தகப்பன். திறக்கப்படுவதாக இந்த ஒரு வார்த்தையினால், வார்த்தையினால வானத்தை பூமி உண்டாக்கினவர் தான் நம் தகப்பன். வெளிச்சம் உண்டாக்க உண்டாக்கினவர் தான் தகப்பன். நேபுகாத்நேச்சரே, நீ அழிந்து போற இந்த பாபிலோன் ராஜ்யத்துக்கா நீ எத்தனை மாற்றங்களை கொண்டு வந்தாலும் மாறதுக்கு மிஞ்சி நீ வர முடியாது. நீ மிஞ்சி வர முடியாது. அநேக காரியங்கள், இந்த உலக காரியங்கள் நம்மை மாற்றுகிறது, பேர் மாற்றுகிறது. என்று அதுக்காக கிடைக்கலாம் இப்படி லாபம் என்று எங்க சட்ட திட்டங்களுக்குள்ள மாற்ற நினைக்குது, பழக்க வழக்கத்துக்குள்ள மாற்ற நினைக்குது, கலாச்சாரம் என்ற போர் வழியில மாற்ற நினைக்குது. ஆனா ஆண்டவர் சொல்லுங்க, நீ மிஞ்சி வராத. இந்த தேசத்தை குறித்து கர்த்தர் சொல்ற, நீ மிஞ்சி வராத. என்ன சட்ட திட்டத்தை போட்டால் நீ மிஞ்சி வராத, நீ மட்டும்தான் நீ வர. இதுக்கு மேலாக ஆள்ற ஒரு பரம ராஜா வந்து இருக்கிறார். ராஜாக்கெல்லாம் ராஜா, அதிகாரிகளுக்கெல்லாம் அதிகாரியாய் சட்டங்களை திட்டங்களை மாற்ற கர்த்தர். ஏனென்று சொன்ன வார்த்தை சொல்லுது, ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தரின் கைகளில் நீர்க்கால்கள் போல் இருக்கிறது. தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். அவருடைய தமது சித்தத்தின்படிதான் திருப்புகிறார். ராஜா திருப்ப முடியாது.
அப்படியாக திருப்புற தகப்பன் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் திருப்புவார், அவர் நடத்துவார். இஞ்சி வராது, இம்மட்டும்தான் வா, இம்மட்டும்தான் வா. எனக்கு கொடுத்த இன்றைக்கு அந்த அளவு இல்லை அவர் அனுமதிக்காட்டா நானும் நீங்களும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளரவே முடியாது, அவரை நெருங்க முடியாது, அவருடைய சமூகத்தில் இருக்கிற பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாது. அதனால் அவர் கொடுத்த சில சோதனைகள், சில அனுமதித்த சில சூழ்நிலைகள் நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. நான் ஜெபித்த ஜெபங்களுக்கு நீர் பதில் தந்தீர், நான் ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் தராம இருக்கிறீர், அதற்காக நான் நன்றி சொல்றேன் அப்பா. அது தாமதித்தால் அது நன்மைக்கு ஏதுவாக என்னை மாற்றி தருவீர். அந்த விசுவாசத்தோடு நான் நடக்க, உம்மை நெருங்க, இன்னும் உம்மை உம்முடைய நீர் ஊற்றப்பட்ட அபிஷேகத்தின் அனல் மூட்டி எழுப்ப, அது நதியாய் பாய, அந்த நதி பாயும் இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாக, அது மச்சங்கள் தோன்ற நீங்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா என்று சொல்லி நாங்கள் நெருங்குவோம். அவரை இன்னும் அவருடைய சமூகத்துல இருக்க நாங்கள் எங்களை விட்டு கொடுப்போமா? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் அறியுங்கள் என்று சொன்ன தாப்படத்தில் அமர்ந்திருந்து பெற்றுக்கொள்வார். தானியேல் அமர்ந்தாரே, மூன்று வேளை வந்து எருசலேமை நோக்கி ராஜாவின் சட்டம் இப்படி இருக்கும், மிஞ்சி வராது. நான் வைத்து நோக்கி பார்ப்பேன். மூன்று வேளை நோக்கி, மூன்று வேளை முழங்கால் படியிட்ட ஜெபம் அந்த ராஜ்யத்தின் சூழ்ச்சியை உடைத்தது. ராஜ்ய தேவ ராஜ்யம்தான் உண்மை என்பதை உணர வைத்தது அந்த நேபுகாத்நேச்சருக்கே. மிஞ்சி மட்டும்தான், மிஞ்சி வா, மிஞ்சி வராத நேபுகாத்நேச்சரே. ராஜ்யத்துக்கு பெரிய பரமராஜ்யம், பரமராஜ்யத்தை ஆள்ற பரிசுத்தர் நமக்கு இருக்கிறார் என்பதை அந்த சாத்ரமே சாபனோத்து இங்க போட்ட ஏழு மடங்கு அக்கினி இல்ல, அதை விட பரிசுத்த வல்லமை உள்ள அக்கினியானவர் அந்த அக்கினி சூளையில் அவர்களை காப்பாற்றி வெளிப்படுத்தினாரே. இது மட்டும் வா, நெஞ்சியரா புகழ் கூட அன்னைகளை முடி கூட கருகல. அவர்தான் உண்மை தெய்வம். நாலாம் ஆள் தேவகுமார சாயலுக்கு ஒப்பாயிரு. இப்படி வெளிப்படுத்தினவரா நம்முடைய தகப்பன், மீட்டவர் தான். அப்படிப்பட்ட மீட்ட தகப்பன் தான் எனக்கு உங்களுக்குமே. நாங்களும் சொல்லுவோமா, இம்மட்டும் வா. இந்த சூழ்நிலையை பார்த்து சொல்வோமா, இம்மட்டுமா நீ மிஞ்சி வரா, எனக்குள் இருக்கிற பெரியவர். விசுவாசத்துல அறிக்கை பண்ணி நாங்க ஜெயம் எடுக்க கர்த்தர் இன்னைக்கு என்னோடு உங்களோடு பேசுவார். பேசுற வார்த்தைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் நான் ஒன்றை மகிமைப்படுவதா ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துறேன் கர்த்தாவே. கிருபையா இந்த வார்த்தையோடு அப்பா அடியாளோடு பேசுனீங்க அப்பா, அப்பா கற்றுக் கொடுத்தீங்க ஆண்டவரே. அதோடு இதை கேட்கின்ற ஒவ்வொரு உள்ளத்தோடும் நீங்க பேசி இருக்கிறீங்க. அந்த கிருபைக்காக நன்றி. உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவன் தட்டி எழுப்பப்பட, எங்களுடைய விசுவாச வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட, உங்களுடைய வார்த்தையில் அது கட்டப்பட, இந்த பெருவெள்ளம் இந்த பெருங்காற்று அது மோதி அடித்தாலும் அப்பா நிலைத்திருக்கிற கண்மையை கட்டப்பட்ட வீடுகளா எங்கள் சரீரம், எங்கள் வீடாகிய கூடாரம், எங்கள் ஊழியங்களும் அசையாதபடி நிலைத்திருக்கிற நிலைத்திருக்கிற அபிஷேகத்தால் நிலைப்படுத்தும்படியாக நீங்க நெருங்கி வந்து உறவாட எங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க.
இம்மட்டும் வா, மிஞ்சி வராது என்று சொல்லும்படியாக நீங்க அந்த வார்த்தை சுவாசத்தை அறிக்கை பண்ணி ஜெயம் எடுத்து அப்பா நீங்க நின்றீங்க. அந்த நின்ற வாழ்க்கையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கப்பா. அந்த அடிச்சுவடை பெற்றுக்கொண்ட நாங்கள் அப்பா சுவாசத்துல அறிக்கை பண்ணி எங்களுக்கு வருகிற எல்லா சூழ்நிலையும் ஜெயம் எடுக்க சுவாசத்தோடு அறிக்கை பண்ண கிருபை தாங்க, அந்த பலனை ஊற்றுங்க, அந்த அபிஷேகத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. வல்ல கருத்துக்களை தாழ்த்துறோம் ஆண்டவர், வெறுமையாக்குறோம் அப்பா. உங்களுடைய ராஜ்யம் நீதி கட்டப்படட்டும், தன்னை கட்டப்பட்ட வீடுகளாய் நாங்கள் நிலைத்திருக்க கிருபை செய்யுங்கப்பா. இந்த வல்ல கருத்துக்களை எங்களை தாழ்த்துறோம் ஆண்டவர். இப்படியாக நீங்க செய்யப்படுற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். இந்த வேலையை தந்தைங்களை சோஸ்திரம் ஆண்டவர். தொடர்ந்து உங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. மீதியான பகுதிகளை உங்களோட நல்ல கருத்துக்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆளுகை செய்து ஆட்கொண்டு எங்களை மகிழ பண்ணுவீரா. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.